ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, மற்றவர்களை பற்றி கோள் சொல்லி திரியாதே என்ற ஆண்டவர் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார். இது ஒரு பெரிய பாவம் என்பதை நம்ம உணரணும். நாம் மற்றவர்களை குறித்து எப்போ பேசுகிறோமோ அதுதான் பிசாசுக்கு நம்ம இடம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் விளங்கி கொள்ளணும். ரட்சிக்கப்பட்டவர்களை இப்படி தான் பிசாசு என்ன செய்வான், மற்றவர்களை குறித்து பேச வச்சு பேச வச்சு பாவத்திற்கு இடம் கொடுக்க வைப்பான். நம்ம பாவத்துக்கு இடம் கொடுத்துட்டோம்னா நம்முடைய ஆண்டவர் நம்மளை விட்டு விலகி விடுவார் என்பதை நாம் கவனத்தில் என்ன செய்ய வேண்டும், கொள்ள வேண்டும். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம், உன் ஜனங்களுக்குள்ளே அங்கும் இங்கும் கோள் சொல்லி திரியாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் அங்கே ஒரு காரியத்தை சொல்றது, இங்கே ஒரு காரியத்தை சொல்றது, இங்கே உள்ள காரியத்தை அங்கே சொல்றது, அங்கே உள்ள காரியத்தை இங்கே சொல்கிறது. இது நிமித்தம் என்ன நடக்கும் தெரியுமா? பெரிய சண்டையே என்ன செய்து விடும், நடந்து விடும். உங்கள் நிமித்தம் மற்றவர்களுக்கு நீங்கள் இடரலாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் வாசிக்கிறோம், கோள் சொல்லுகிறவன் இல்லாமல் சண்டைகள் அடங்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சண்டையே ஏன் வருது தெரியுமா? இங்கே உள்ளது அங்கே நாளா மூட்டி விடுகிறது. இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் கூட தங்களுடைய என்ன சொன்னால் எல்லாரும் மதிக்கணும், எல்லாருக்கும் நான் பிரியமாக இருக்கணும் என்று சொல்லி இங்கே உள்ளதை அங்கே நாலு நாலாக சொல்கிறது, அங்கே உள்ளதை இங்கே எட்டாக சொல்கிறது, இதே வேலையாக செஞ்சு பிசாசுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் எச்சரிக்கையோடு கூட என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இது அநேகர் என்ன செய்வாங்க, நான்லாம் சும்மா விளையாட்டுக்குத்தானே சொன்னேன் என்று சொல்வார்கள். அதே நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் என்ன சொல்லியிருக்கிறது தெரியுமா? கோல்காரனுடைய வார்த்தை விளையாட்டை போல் இருக்கும், ஆனால் உள்ளத்துக்குள் தைக்கும்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் உள்ளத்தை உடைச்சிரும், உள்ளத்தை காயப்படுத்திரும், உள்ளத்தை வேதனைப்படுத்திரும். உங்கள் நிமித்தம் எத்தனை பேர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நினைத்து பாருங்க பாப்போம். உங்களிடத்துல ஒரு காரியத்தை சொல்லுகிறார்கள், அந்த காரியத்தை போய் நீங்க போய் ஒண்ணுக்கு நாளா சொல்லிவிட்டு இருந்தீங்களே, இது நிமித்தம் உங்க அவர்களுடைய காதுக்கு வரும் பொழுது இவங்ககிட்ட போய் இதை சொன்னேன் பாரு, இவங்ககிட்ட போய் இதை பகிர்ந்து கொட்டேன் பாரு, இவங்களை நம்பினேன் பாரு என்று சொல்லி நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் வேதனைப்படுகிறோமே. இந்த வேதனைப்படுகிறது நிமித்தம் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம், கோள் சொல்லுகிறது நிமித்தம் பிராண சிநேகிதனையும் பிரித்து விடும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சொல்லுகிற காரியத்தை எல்லாத்தையும் நம்ம மனசில் வச்சுக்கிடணுங்க. நம்ம சொல்லுகிற காரியத்தை நம்முடைய தேவன்கிட்ட சொல்லணும். ஒரு காரியம் அவர்கள் தவறாகவே சொல்கிறார்கள், இல்லைன்னா தவறாகவே நடக்கிறார்கள், நமக்கு விரோதமாக ஏதோ தவறாகவே நடக்குது என்று சொன்னால் நம்ம போய் பாத்தியா இப்படி உனக்கு இப்படி நடந்தது தெரியுமா, இப்படிப்பட்ட காரியம் சம்பவித்தது தெரியுமா என்று சொல்லி நீங்கள் சொல்லுகிறது நிமித்தம்தான் உங்களுடைய நல்ல நண்பர்களை இழந்து போகி விடுகிறீர்கள், உங்களுடைய தோழிகளை இழந்து போகி விடுகிறீர்கள். நீங்கள் எத்தனை பேரை பற்றி இந்த வருஷத்தில் கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கொஞ்சம் பின்னோக்கி திரும்பி பாருங்க. இந்த வருஷத்தில் எத்தனை பேரை குறித்து எத்தனை பேர்கிட்ட போய் அங்கும் இங்கும் கோள் சொல்லி தெரிஞ்சிருக்கிறீங்க, எத்தனை நல்ல நண்பர்களை இழந்திருக்கிறீங்க, எத்தனை உறவுகளை இழந்திருக்கிறீங்க, எத்தனை உற்றார் உற உறவினர்களை இழந்து போய் நிற்கிறீர்கள். இன்றைக்கே இந்த காரியத்தை நீங்கள் விட்டு விடும் பொழுது தேவன் உங்கள் மேலே பிரியப்படுவார், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு அநேகர் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த ஃபோனை எடுத்தாலே மற்றவர்களை குறித்து தான் பேசுறது, மற்றவர்களை குறித்து தான் மெசேஜ் அனுப்புகிறது, மற்றவர்களை காயப்படுத்தி தான் செய்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் இந்த சோசியல் மீடியா தந்திருக்கிறார், கர்த்தருக்கு சோத்திரம். வாட்ஸ்அப்பை தந்திருக்கிறார், சோத்திரம். எல்லாத்துக்கும் ஆண்டவருக்கு சோத்திரம். நாம் எல்லாவற்றையும் அனுபவிக்க உரிமை உண்டு தான், ஆனால் எல்லாம் நமக்கு தகுதியாக இருக்காதே. எல்லாத்தையும் தேவ நாம மகிமைக்காக செய்ய வேண்டுமே. மற்றவர்களை குறித்து நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்களே, உங்களை குறித்து உயர்வாய் எண்ணுவது உங்களுடைய உரிமை, மற்றவர்களை குறித்து இழிவாய் எண்ணுவது உனக்கு என்ன உரிமை என்பதை நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். ஆனால் ஆசீர்வாதத்தை தடையே நீங்கள் தான். உங்கள் வாயை காத்துக்கொள்ளுங்கள், மற்றவர்களை பேசுவதை நிறுத்தி விடுங்கள். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்பேற்பட்ட அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, எந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு என்ன தீர்ப்பை நீங்கள் சொல்கிறீர்களோ, மற்றவர்களை எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அதே அளவினால் நீங்களும் அளக்கப்படுவீர்கள். அதே தான் கர்த்தர் உங்களுக்கும் என்ன செய்வார் செய்வார். மனம் திரும்புங்கள். இந்த வருஷ கடைசியிலேயாவது மற்றவர்களை பேசுவதை நிறுத்திவிட்டு மனம் திரும்பி தேவ சமூகத்தில் ஒப்புரவாகுங்கள். தேவன் உங்க மேல பிரியப்படுவார். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு மற்றவர்களை குறித்து கோள் சொல்லி திரிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்பட்டும். ஆண்டவர் இந்த வருஷ கடைசியில் ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள், அதன்படியே பிள்ளைகள் நடக்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.